குலதெய்வங்கள் குறித்த ஓர் ஆன்மீக பயணம்.
நம்ம சாமி நம்ம சாமி நம்ம சாமி, நாம வணங்குகிற சாமி எல்லாம் நம்ம சாமி.
குலதெய்வ கோயில்களின் கதைகள் மற்றும் தகவல்கள் பற்றிய ஒரு ஆன்மீக பயணம்.
நல்ல நல்ல கதையை கேளுங்க, நம்ம சாமி கதையை கேளுங்க.
தேனாச்சி அம்மன் மற்றும் திருமேனி கருப்பர் ஆலயத்தின் கதைகள் மற்றும் தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம்.
சாமிக்கெல்லாம் தனித்தனியா கோயில் இருக்கு, சாமிக்கெல்லாம் தனித்தனியா கதைகள் இருக்கு. நல்ல நல்ல கதையை கேளுங்க, நம்ம சாமி கதையை கேளுங்க.
இந்த அம்பாளானது முன்னாடி வந்து அந்த காலத்துல இந்த ஈச்சங் இதை வச்சு இந்த கிடுகு மாதிரி கட்டியிருப்பாங்க, அதுல வந்து இருந்திருக்கு. அப்ப அந்த அம்பாள் இங்க இருந்தப்ப நாயக்கர் வம்சாவளியில வெங்கலப்ப நாயக்கருங்கிறவரு இங்க இருந்து மதுரை பக்கம், அதுல இருந்து சிவகங்கை பக்கம் போயிருக்காரு. அப்ப ஒரு குதிரையை மறிச்சிருக்கு.
எங்கிருந்து தொழுதாலும் நம்ம சாமி, எல்லோர்க்கும் அருள் புரியும் நம்ம சாமி.
நம்ம ஊரு சாமி.
நல்ல நல்ல கதையை கேளுங்க, நம்ம சாமி கதையை கேளுங்க.